சென்னை திருவொற்றியூரில் மூன்று குடோன்களில் தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் ஐந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளன. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்க நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் கர்ணன். கர்ணன், வணக்கம். தற்பொழுது மூன்று குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்துக்கான காரணம் என்ன? மீட்பு நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கப்பட்டு வருகிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை திருவொற்றியூரில் மூன்று குடோன்களில் தீ விபத்து ஏற்பட்டு ஐந்திற்கும் மேற்பட்ட வா தீயணைப்பு வாகனங்கள் தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அல்லது இது இரண்டு அல்லது மூன்று கோடிக்கு மேல் பொருட்கள் தீயிலிருந்து சேதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. திருவொற்றியூர் துளசிராமன் பகுதியில் செயல்பட்டு வந்த பேப்பர் குடன் மற்றும் பழைய கார்கள் சேதப்படுத்தி உதிரி பாகங்கள் விற்பனை மற்றும் அட்டை குடன் உள்ளிட்ட மூன்று குடன்களில் திடீரென இன்று காலை தீ விபத்து எரிந்து அப்பகுதியில் பெரும் கரும்புகை சூழ்ந்து ஏற்பட பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அருகில் இருந்த பொதுமக்கள் தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக திருவொற்றியூர், மணலி, எண்ணூர், அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதியில் இருந்து விரைந்து வந்த ஐந்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் சுமார் இருபது மேற்பட்ட வீரர்கள் உடனடியாக தண்ணீரை பீச்சு அடித்து தீயை அணைக்கும் பணியில் வந்து தற்போது ஈடுபட்டு வந்தனர். மேலே வந்து பேப்பர் ரோல்கள் மற்றும் அட்டைகள் அதிக அளவு நிறைந்திருப்பதால் தீ மளமளவென பரவி அப்பகுதியில் முழுவதுமே வந்து கரும்புகையாக சூழ்ந்துள்ளது. மேலும் இந்த குடன் செல்வப்பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமான இந்த குடனில் அனைத்து வகையான பேப்பர் அட்டைகள், ஸ்டிக்கர் தயாரிக்கும் மிகப்பெரிய பேப்பர் ரோல்கள் அடுக்கி வைக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் வந்து புதிய கார்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதும், பழைய கார்களுக்கு சேதப்படுத்தி உபரி பாகங்களை விற்பனை செய்வது மற்றும் அட்டைகளை தயார் செய்வது உள்ளிட்ட மிகப்பெரிய குடனாக இங்கு செயல்பட்டு வந்ததால் இந்த திடீரென தீப்பற்றி எரிந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இன்று விடுமுறை தினம் என்பதால் ஊழியர்கள் யாரும் இல்லாததால் எவ்வித அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. மேலும் இந்த கரும்புகை வானுயர் எரிந்ததால் பார்த்த அக்கம் பக்கத்தினர் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திடீரென தீப்பற்றி எரிந்ததால் இதில் வந்து இரண்டு அல்லது மூன்று கோடிக்கு மேல் பொருட்கள் அனைத்தும் தீயில் ஏற்பட்டு சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. கடந்த மூன்று மணி நேரமாக தீயில் அணைக்கும் பணியை ஈர்ப்ப தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். பிறகு வந்து அப்பகுதியில் வந்து தீ அணைக்கும் பணியை வந்து தற்போது தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கர்ணன்.